சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் ஊழல்கள் முறைகேடுகள் நடைபெறுகின்றன என்று பகிரங்கமாக தெரிவித்து பிரபலமானவர் மருத்துவர் அர்ஜுனா. அவர் இப்போது அரசியலில் முழுமையாக இறங்கவுள்ளதாக தனது சமூக வலைதள நேரலையில் தெரிவித்திருக்கின்றார். பேஸ்புக் நேரலையில் பேசிய அவர், எனது அரசியல் பிரவேசத்தை ஆரம்பிக்க உள்ளேன், நேர்மையான மக்களின் அரசியல் தலைவராக இருப்பேன் என்று கூறியிருக்கிறார். புதிய அரசியல் கட்சியொன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் வேறு கட்சிக்குள் சென்று அவர்களின் கொள்கைகளை மாற்ற விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்பவுமே நான் இன்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கமல்ல.
சாவகச்சேரி ஆதார மருத்துவமனை சர்ச்சை மருத்துவர் அர்ஜுனாவால் ஆரம்பிக்கப்பட்ட சில நாட்களில் இருந்து மருத்துவர் அர்ஜுனா ஒரு நிகழ்ச்சி நிரலுடன் இயங்குகிறார் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு வந்தது. தெற்கில் இருந்து அவர் இயக்கப்படுகிறார் என்ற கருத்தும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டிருந்தது. ஆயினும் மக்கள் தங்கள் மனங்களில் இருந்த ஆதங்கத்தின் வடிகாலாக மருத்துவர் அர்ஜுனாவை பார்த்ததால் அவருக்காக குரல் கொடுத்தார்கள். மருத்துவர் அர்ஜுனா கூட எதிர்பார்த்திராத இந்த மக்கள் ஆதரவு அவரை தடுமாற்றத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறதா என்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. வடக்கு மருத்துவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த மருத்துவர் அர்ஜுனா தற்பொழுது சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டிருக்கிறார். அவரது குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை போலீசாரிடம் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. அது ஒருபுறம் இருக்க, சமூக வலைதளங்களில் தனது ஒவ்வொரு நகர்வையும் பதிவிட்டு வரும் மருத்துவர் அர்ஜுனா தன்னுடைய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்கள் தொடர்பில் இதுவரை காத்திரமான எதையும் வெளிப்படுத்தியதாக இல்லை. மருத்துவர் அர்ஜுனாவால் வெளிப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை நூறு வீதம் பொய்யானவை என்று ஒதுக்கிவிடவும் முடியாது. ஆனால் இந்த குறைபாடுகள் வடக்கில் மட்டுமே இருக்கின்றன என்று சாதிக்கவும் முடியாது. நாடு முழுவதிலும் மருத்துவத்துறையில் இந்த குறைபாடுகள் இருக்கவே செய்கின்றன. அவ்வாறு இருக்க வடக்கு மருத்துவர்களை குறிவைத்து வடக்கில் மட்டுமே பெரும் ஊழல்வாதிகள் நிறைந்திருக்கிறார்கள் என்ற தோற்றத்தை மருத்துவர் அர்ஜுனா விவகாரம் இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. சுகாதாரத்துறை சார்ந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்த மருத்துவர் அர்ஜுனாவுக்கு அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை திரட்டி அவற்றை சட்ட நடவடிக்கையினூடாக உறுதிப்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு நடந்தால் மட்டுமே சுகாதாரத்துறை சார்ந்த குறைபாடுகளில் மாற்றங்களை ஏற்படுத்த இயலும். ஆனால் மருத்துவர் அர்ஜுனா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றாரா என்பதில் எந்த தெளிவும் இல்லை. ஆனால் அவர் தற்போது தனது அரசியல் வழியை தெரிவதிலேயே முழுமூச்சா இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது.
தமிழுக்கு அழகென்று பெயர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்துக் கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன். அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம்.
மருத்துவர் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிப்பதாக கூறினாலும் யதார்த்தம் அவ்வாறு இருக்கப் போவதில்லை. ஏதோ ஒரு அரசியல் சக்தியின் பின்புலம் இருக்கும் என்பதை நம்பலாம். சாக்கடையில் குதித்திருக்கிற மருத்துவர் அர்ஜுனா என்ன செய்ய போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.